ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த நாட்டிலே இந்த அல்லாஹுடைய இல்லத்திலே என்னையும் உங்களையும் அவனுடைய அருளால் அல்லாஹ் ஒன்று சேர்த்தானோ, அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பானாக. அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا. சிரமத்திற்கு சிரமத்தோடு இன்பம் என்ற ஒரு நிலை உண்டு. சிரமத்தோடு நிச்சயமாக இன்பம் என்ற ஒரு நிலை உண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் விசேஷமாக இறக்கிய மக்காவுடைய ஆரம்ப கால சூறாக்களில் ஒரு சூறாவுடைய வசனங்கள் இவையெல்லாம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய இந்த தலைப்பு இன்றைய காலத்திற்கு மிக ஏற்றமானது. ஏனென்றால் இந்த உலகத்திலே எவ்வளவோ வசதிகளோடு, எவ்வளவோ வாய்ப்புகளோடு, எவ்வளவோ டெக்னாலஜிகளோடு இந்த உலகத்திலே நாம் விரும்பியபடி வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எம்முடைய வாழ்க்கையுடைய முறையில் முன்னேற்றம் இருந்தாலும், எம்முடைய சூழ்நிலைகள் வசதிகளோடும் வாய்ப்புகளோடும் அமைந்தாலும் சரி, இன்றைய உலகத்துடைய நிலைமையை பார்த்தால் நாளுக்கு நாள் தற்கொலை தற்கொலையுடைய சூசைடுடைய விகிதாச்சாரம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் மக்களுடைய கவலைகளும் துக்கங்களும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலைமை, யாருடைய வாழ்க்கையிலும் திருப்தி இல்லாத ஒரு நிலைமை, யாருடைய நிலைமைகளை பார்த்தாலும் சூழ்நிலையை பார்த்தாலும் ஏன் இந்த பூமியில் வாழ்கிறோம், எப்போது இந்த பூமியை விட்டு பிரிய போகிறோம், இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர என்ற ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைய உலகத்தில் பலர் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மை விகிதாச்சாரம் ஏன் இந்த பூமியில் நாம் வாழ்கிறோம், ஏன் நமக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வியோடு தான் இந்த பூமியில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையுடைய அடையாளங்களாக பலவற்றை சொன்னார்கள். கட்டிடங்கள் உயரும், இந்த பூமியில் தங்கங்களும் வெள்ளிகளும் அதிகரிக்கும், இந்த பூமியில் குழப்பங்கள் அதிகமாகும், ஃபித்னாக்கள் அதிகமாகும் என்று பல மறுமையுடைய அடையாளங்களை அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் பலவாறாக சொன்னார்கள். அதில் ஒரு மறுமையின் அடையாளத்துடைய நபிமொழிதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகூமுஸ் ஸாஅ, மறுமை ஏற்படாது, ஹத்தா யமுர்ர ரஜுலு பிகப்ரி ரஜுலி, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய கபரை கடந்து செல்லுவான். கடந்து செல்லும் பொழுது அந்த கபரை பார்த்து சொல்லுவான், உன்னிடத்தில் நான் இருக்கக்கூடாதா என்று. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்கிறார்கள்? ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய கபரை கடந்து செல்லுவான். கடந்து செல்லும் பொழுது அவன் சொல்லுவான் அந்த கபரை பார்த்து, உன்னிடத்தில் நான் இருக்கக்கூடாதா என்று. அவனுக்கு இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் ஏற்படும். அவனுடைய உலக வாழ்வில் அவனுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்களின் காரணமாக என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையுடைய ஒரு அடையாளமாக சொன்னார்கள். இந்த கவலையால் இன்று தற்கொலைகள் அதிகமாகிறது. இந்த கவலையால் இன்று போதை பழக்கத்திற்கு பலர் ஆளாகிறார்கள். இந்த கவலையால் இன்று இந்த பூமியை விட்டு பிரிவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா என்று பலர் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் கூட அவன் நினைக்கிறான், இந்த உலகத்தை விட்டு நான் சென்று விட வேண்டும் என்று. இப்படி இந்த உலகத்துடைய சூழல் அமைந்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹுடைய தீன் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரு செய்தியை ஒரு சூறாவின் வாயிலாக சொல்லுகிறது. அதைத்தான் ஆரம்பமாக நாம் தலைப்பாக ஆக்கினோம். சூரத்து ஷரஹ். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வவதஅனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கவ ظهرك வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு முறையும் இந்த பெயரை சொல்லும் பொழுது உள்ளத்திலிருந்து அன்போடும் பாசத்தோடும் அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது ஸலவாத்தை சொல்லுங்கள். அதுதான் இன்றைய முழு சபை சபைக்குரிய கூலியையும் எமக்கு எடுத்து தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய ஆரம்ப காலம் கடுமையான சிரமம். யார் தன்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த தஅவாவுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்தார்களோ அவர்களை எதிர்க்க ஆரம்பித்தார்கள். குறைஷி காபிர்கள், மக்காவில் அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்தார்கள் எல்லோரும் ரசூலை பொய்ப்பிக்க ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களை ஏற்றுக்கொண்ட முஃமின்களுக்கும் கடுமையான சோதனைகள் வர ஆரம்பிக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளமெல்லாம் கவலையில் வாடுகிறது. இந்த பிரச்சனைகளை அல்லாஹ்வுடைய ரசூல் பார்க்கும் பொழுது, அல்லாஹ் என்னை சோதிக்கிறானோ, அல்லாஹ் எனக்கு சிரமத்தை கொடுக்கிறானோ, அல்லாஹ் என்னை கைவிட்டு விட்டானோ என்ற ஒரு நிலைமைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய எண்ணங்களை செலுத்த ஆரம்பிக்கிறார்கள். அப்போது விசேஷமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய சில முக்கியமான சூறாக்களை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இறக்குகிறான். அதில் இரண்டு சூரா தான், ஒன்பதாவதோ அல்லது பத்தாவதோ அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு குர்ஆனிலும் இருந்து குர்ஆனிலும் இருந்து இறக்கப்பட்ட சூரா சூரத்து துஹா வத்துஹா வல்லைலி இதா சஜா. அதற்கு பிறகு சூரத்து ஷரஹ், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். இந்த சூராவில் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு செய்த அருட்கொடையை நினைவு கூறுகிறான். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உங்களுடைய உள்ளத்தை நாம் விசாலப்படுத்தவில்லையா, விரிவாக்கவில்லையா? முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் சொல்கிறார்கள், அல்லாஹ் உள்ளத்தை எதை கொண்டு விசாலப்படுத்தினான்? ரசூலுக்கு எதை கொண்டு விசாலப்படுத்தினான்? குறைஷி குடும்பத்தில் பிறந்ததை கொண்டா? மக்காவுடைய பெரும் தலைவர்களுடைய குடும்பத்தில் ஒரு வாரிசாக பிறந்ததை கொண்டு அல்லாஹ் ரசூலுடைய உள்ளத்தை விசாலப்படுத்தினானா? கிடையாது. இந்த ஈமானை கொண்டு, இந்த இஸ்லாமை கொண்டு, இந்த தௌஹீதை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய உள்ளத்தை விசாலப்படுத்தினான். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே இந்த ஈமானை கொண்டு, இந்த இஸ்லாமை கொண்டு நாம் உங்களுடைய உள்ளத்தை விரிவாக்கவில்லையா, விசாலப்படுத்தவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான், வவதஅனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கப தஹ்ரக், நபியே உங்களுடைய முதுகை முறித்துக் கொண்டிருந்த சுமைகளை எல்லாம் அல்லாஹ் உங்களுடைய முதுகிலிருந்து இறக்கி வைக்கவில்லையா? முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் சொல்கிறார்கள், அல்லாஹ் எதை சொல்கிறான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாவங்களை அவர்களிடமிருந்து மன்னித்ததை அல்லாஹ் சொல்லுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்பு என்ன? அவர்களுடைய முன்பின் பாவங்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கவில்லையா?
வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய புகழை அல்லாஹ் உயர்த்தவில்லையா? சுப்ஹானல்லாஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தன்னை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு ஒருவன் சாட்சி கொடுத்ததற்கு பிறகு அல்லாஹ் யாருடைய சாட்சியை கொண்டு வருகிறான்? வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய பெயருக்கு பிறகு இந்த பூமியில் சாட்சிக்காக அல்லாஹ் ஆக்குகின்ற பெயர் முஹம்மத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய புகழை நாம் உயர்த்தவில்லையா நபியே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு செய்த அருட்கொடைகளை அல்லாஹ் எடுத்து கூறிக்கொண்டே வருகிறான். அதற்கு பிறகு அல்லாஹ் இந்த பூமியுடைய யதார்த்தத்தை, இந்த உலகத்தில் மனிதர்கள் சந்திக்கின்ற வாழ்வுடைய யதார்த்தத்தை அல்லாஹ் சொல்கிறான். நபியை அறிந்து கொள்ளுங்கள், ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இதையும் அறிந்து கொள்ளுங்கள் நபியே, உங்களை அல்லாஹ் சோதிக்கிறான் என்றால் இந்த சோதனை உங்களை அல்லாஹ் தண்டிப்பதற்காக அல்ல. ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இந்த உலகத்தில் சிரமம் என்று இருந்தால் அதோடு சேர்த்து இன்பம் என்ற நிலையும் உண்டு. இந்த உலகத்தில் சிரமம் என்று இருந்தால் அதோடு சேர்த்து இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா என்று பலர் இந்த சூராவிற்கு தர்ஜுமா செய்யும் பொழுது என்ன சொல்லுவார்கள்? இன்பத்திற்கு பிறகு துன்பம் என்ற ஒரு நிலை உண்டு என்று சொல்லுவார்கள். அப்படி அல்ல, அல்லாஹ் இங்கே பஅத என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. மஅல் உஸ்ரி யுஸ்ரா, அல்லாஹ் துன்பத்தோடு சேர்த்து இன்பம் என்ற நிலை உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள், இந்த வசனத்தை ஓதிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துன்பத்திற்கு பிறகு இன்பம் என்று சொல்லாமல் அல்லாஹ் துன்பத்தோடு சேர்த்தே இன்பம் என்று சொல்கிறானே, அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் இந்த உலகத்துடைய யதார்த்தத்தை கொண்டு வருகிறான். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இந்த உலகத்தில் துன்பம் என்று ஏற்பட்டால், பிரச்சனை என்று ஏற்பட்டால், கவலை என்று ஏற்பட்டால் அல்லாஹ் அதோடு சேர்த்தே அதனுடைய தீர்வையும் அல்லாஹ் கொடுத்திருப்பான். அதோடு சேர்த்து இன்பம் என்ற நிலையும் உங்களுக்கு வரும். ஆனால் உங்களுடைய பார்வை துன்பத்தின் மீதே இருப்பதால் அந்த இன்பத்தை தேடுவதற்குரிய வழிகள் தெரியாமல் நாம் எல்லாம் இங்கே இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, ஆரம்பமாக சில அடிப்படைகளை நாம் புரிந்து கொண்டால் இந்த தலைப்பை நாம் அறிந்து கொள்வதற்கு ஏற்றதாக இருக்கும். இந்த பூமியில் சோதனைகள், பிரச்சனைகள், கவலைகள் என்பது எல்லோருக்கும் சமமானது. உண்மையா இல்லையா? அல்லாஹ் முஃமின்களையும் சோதிப்பான், அல்லாஹ் பாவிகளையும் சோதிப்பான். அல்லாஹ் முஃமின்களுக்கும் பிரச்சனைகளை கொடுப்பான், பாவிகளுக்கும் பிரச்சனையை கொடுப்பான். ஒருவரை அல்லாஹ் இந்த பூமியில் செல்வத்தோடு மகிழ்ச்சியோடு வைத்திருப்பதன் அடையாளம் அல்லாஹ் அவரை நேசிப்பது என்பது கிடையாது. ஒருவரை அல்லாஹ் செல்வம் இல்லாமல் வசதி இல்லாமல் சோதிப்பதன் அடையாளம் அல்லாஹ் அவரை தண்டிக்கிறான் என்பதும் கிடையாது.
புரிகிறதா நான் சொல்வது? அல்லாஹ் ஒருவரை உயர்த்தி வைத்திருப்பது அவர் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமாக இந்த பூமியில் இருக்கிறார் என்பதற்குரிய அடையாளம் அல்ல. அல்லாஹ் ஒருவரை ஏழ்மையில் விடுவது அவரை அல்லாஹ் தண்டிக்கிறான் என்பதற்கும் அது அடையாளம் அல்ல. இந்த பூமியில் அல்லாஹுடைய இந்த சோதனை பொதுவானது. அல்லாஹ் எதை கொடுத்தாலும் சோதனை தான். இந்த பூமியில் அல்லாஹ் சுகத்தை கொடுத்தாலும் அதுவும் ஒரு சோதனை தான். இந்த பூமியில் அல்லாஹ் நோயை கொடுத்தாலும் அதுவும் ஒரு சோதனை தான். இந்த பூமியில் கஷ்டம், இன்பம், துன்பம் என எது ஏற்பட்டாலும் அல்லாஹ் அவரவர்களின் நிலைமைகளுக்கு ஏற்ப அவர்களை அல்லாஹ் சோதிக்கிறான். இந்த பூமியில் பாவிகள் மட்டும்தான் சோதிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மட்டும்தான் சிரமம் ஏற்பட வேண்டும் என்றால் நபிமார்கள் யார்? மஅதல்லாஹ், அவர்கள் தூய்மையானவர்கள், சுத்தமானவர்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஷத்துன் நாசி பலாஅன், இந்த பூமியில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள், சிரமத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் யார்? நபிமார்கள். அவர்களுக்கு பிறகு வந்தவர்கள், அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸை அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் அவரை அல்லாஹ் சுகத்தோடு வாழ வைப்பான், நிம்மதியோடு வாழ வைப்பான், அவன் கேட்டதை அனைத்தையும் கொடுப்பான் என்று கிடையாது. அல்லாஹ் ஒருவரை நேசித்தால் அவரை சோதிப்பான். ஏன் அந்த சோதனை? அந்த சோதனை எப்படி ஆகும்? அதை பின்னால் வரும் பொழுது எமக்கு நாம் அறிந்து கொள்ளலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, சோதனைகள் இரண்டு வகைப்படும். ஒன்று, பாவத்தின் காரணமாக அல்லாஹ் ஒருவரை சோதிப்பது. இன்னொன்று, அல்லாஹ் அவருடைய ஈமானை உயர்த்துவதற்காக சோதிப்பது. ஒருவரை பாவத்தின் காரணமாக அல்லாஹ் சோதிப்பான், ஒருவருடைய ஈமானிய உறுதியை அறிந்து கொள்வதற்காக ஒருவரை சோதிப்பான். இதில் எது எனக்கு வரக்கூடிய சோதனை, இதில் எது எனக்கு வரக்கூடிய சிரமம், இதில் எது எனக்கு வரக்கூடிய கஷ்டம் என்றால் இந்த சோதனையுடைய முடிவு அதை வெளிப்படுத்தும். சோதனையுடைய முடிவு, அல்லாஹுடைய தீர்ப்பு எமக்கு அதை சொல்லும், இந்த சோதனை எதற்கு எனக்கு வந்தது என்று. இரண்டு நிகழ்வை பார்ப்போம். ஹுதைபியா உடன்படிக்கை. அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நாட்களுக்கு பிறகு மதீனாவிற்கு வந்து அவ்வளவு ஆண்டுகள் தங்கி இருந்ததற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கனவின் மூலமாக மஸ்ஜிதுல் ஹராமுக்குள் நபியை நீங்கள் நுழைவீர்கள் என்ற ஒரு வசனத்திற்கு ஏற்ப அல்லாஹுடைய தூதர் உம்ராவிற்காக தயாராகிறார்கள். ஹுதைபியா உம்ராவிற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு மதீனாவிலிருந்து மக்காவுடைய பாதையில் பயணிக்கிறார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராமில், ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களும் இஹ்ராமில் உம்ராவுடைய நீயத்தை கொண்டு உம்ராவிற்காக பலியிடக்கூடிய பிராணிகளையும் எடுத்துக்கொண்டு அல்லாஹுடைய ரசூலும் சஹாபாக்களும் பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் என்ன ஆனது? உம்ரா செய்ய முடிந்ததா? ஹுதைபியா என்ற இடத்தில் வைத்து யார் தடுத்தார்கள் அவர்களை? குறைஷி காஃபிகள் தடுத்தார்கள். நபியே, நீங்கள் இங்கே நுழைய முடியாது, இந்த வருடம் உங்களுக்கு உம்ரா செய்ய முடியாது. பல நிகழ்வுகள் நடக்கிறது. அதில் இறுதியாக குறைஷிகளுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் நடக்கிறது, ஹுதைபியா ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துடைய முடிவு என்ன? நீங்கள் இந்த ஆண்டு திரும்பி சென்று அடுத்த ஆண்டுதான் உம்ராவிற்கு வர வேண்டும். அல்லாஹு அக்பர். அவ்வளவு தூர பயண களைப்பு, யோசித்து பாருங்கள். அதுவும் சாதாரண வழியில் அல்லாஹுடைய தூதர் பயணிக்கவில்லை. கல்லும் மண்ணும் பாறைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய பாதையை தேர்ந்தெடுத்து அல்லாஹுடைய தூதர் பயணித்து வருகிறார்கள். நீண்ட நாட்களுடைய பயணம், பதிமூன்று ஆண்டுகள் தான் தங்கியிருந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு சென்றிருக்கிறோம். பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த ஊரை நோக்கி, அதுவும் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கஅபா இருக்கக்கூடிய இடத்தை தரிசிப்பதற்காக ரசூலும் சஹாபாக்களும் வரும் பொழுது அவர்களை தடுத்து நிறுத்தி நீங்கள் திரும்ப செல்லுங்கள் என்று சொல்வதை சஹாபாக்கள் ஒருவராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நிகழ்வு தெரியும் தானே நமக்கு. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஒப்பந்தம் போடப்பட்டதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலே, நாம் சத்தியத்தில் இல்லையா? அல்லாஹ் எம்மை சத்தியத்தில் ஆக்கவில்லையா? ஏன் இந்த காபிர்களுடைய இந்த பழிச்சொல்லுக்கு, இந்த ஒப்பந்தத்திற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கக்கூடிய நிலைமை. ஆனால் இந்த சோதனை அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கொடுக்கப்பட்ட இந்த சோதனை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இதை ஒரு சோதனையாக ஏற்றுக்கொண்டதால் அல்லாஹ் இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, இந்த சோதனையிலிருந்து வெற்றி கண்டு திரும்பிச் செல்லக்கூடிய வழியில் அல்லாஹ் இறக்குகிறான். நபியே, உங்களுக்கு மகத்தான வெற்றியை அல்லாஹ் வாக்களிக்கிறான் என்ற பொருள்பட சூரத்துல் ஃபத்ஹுடைய சூராவை உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சூரா இறக்கப்பட்டதற்கு பிறகு கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஃபத்ஹுன் ஹுவ, அது வெற்றியா? நாம் இந்த ஹுதைபியாவுடைய ஒப்பந்தத்திலே அவர்கள் அவர்களிடத்திலே சமரச ஒப்பந்தம் செய்தது வெற்றியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், இது வெற்றி என்று. பாருங்கள், இது ஒரு சோதனை. அல்லாஹ் இந்த சோதனையுடைய முடிவாக ஃபத்ஹ் மக்கா, மக்காவுடைய மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கிறான். இன்னொரு சோதனை, இது அல்லாஹுவால், அல்லாஹ் அந்த நபித்தோழர்களை தேர்ந்தெடுப்பதற்காக அல்லாஹ் கொடுத்த சோதனை அல்ல இந்த சோதனை. அந்த நபித்தோழர்களில் சிலர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு மாற்றமாக நடக்க முற்பட்ட பொழுது அல்லாஹ் இறக்கிய சோதனை அது. எது அது? என்ன சோதனை? உஹதுடைய போர்க்களம். சாதாரண சோதனையா உஹதுடைய போர்க்களம்? இந்த போர்க்களத்துடைய வரலாற்றின் மீது ஒருவன் பயணித்து சென்றால் அவனுடைய உள்ளமெல்லாம் நடுங்கிவிடும். அவ்வளவு சோதனைகளை சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள். எழுபதற்கும் மேற்பட்ட நபித்தோழர்கள் இந்த போரில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈரல் கடித்து துப்பப்பட்டது. முஸ்அப் இப்னு உமைர், ஹம்தலா ரலியல்லாஹு அன்ஹும் போன்ற பெரும் பெரும் நபித்தோழர்கள் இந்த போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல் உடைக்கப்பட்டது, அவர்களுடைய முகமெல்லாம் இரத்தக்கரையாக மாற்றப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்போடு ஒரு இடத்திலே ஒதுங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏன்? நபித்தோழர்களில் பலர் இந்த போரை விட்டு புறமுகுது காட்டி ஓடக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த போரில் ஏற்பட்டது. இவ்வளவு பெரிய சோதனையும் ஏன் ஏற்பட்டது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போரை வழிநடத்தக்கூடிய தலைவர் காயிதுல் மைதான், அந்த போரை வழிநடத்தக்கூடியவர் யார்? யார்? அல்லாஹ்வுடைய ஹபீப். பின்னால் நிற்பவர்கள் நபித்தோழர்கள். இவ்வளவு மக்கள் ஈமானோடு ஈமானை சுமந்து நடந்து கொண்டிருந்தாலும் இந்த சோதனை ஏன் வந்தது? அல்லாஹ் கேட்கிறான், அவலம்மா அஸாபத்கும் முஸீபத்துன் கத் அஸப்தும் மிஸ்லைஹா குல்தும் அன்ன ஹாதா. பத்ருடைய போர்க்களத்தில் நாம் அவர்களுக்கு இரண்டு மடங்கு சோதனையை இப்போது அனுபவித்ததை விட அவர்களுக்கு திருப்பி கொடுத்தோம். ஆனால் ஏன் இந்த போர்க்களத்தில் நாம் சோதிக்கப்பட்டோம் என்று நபியை இவர்கள் கேட்கிறார்கள். குல்தும் அன்ன ஹாதா, இந்த சோதனை எங்கிருந்து வந்தது? அல்லாஹ் பதில் சொல்கிறான், குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், உங்களுடைய ஆத்துமாக்கள் சம்பாதித்ததால் வந்தது, உங்களால் வந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சுன்னா, ஒரு கட்டளை, அந்த அம்பை எய்தக்கூடிய அந்த நாற்பது வீரர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், எங்களுடைய பிணங்களை கழுகுகள் தின்பதை பார்த்தாலும் சரி, நான் கட்டளையிடும் வரை இந்த மலையிலிருந்து நீங்கள் கீழே இறங்கி வரக்கூடாது என்று. இந்த ஒரு கட்டளைக்கு மாற்றமாக சில நபித்தோழர்கள் தங்களுக்குள் விளக்கம் கொடுத்து